ஏய் போ போங்க, பூரா பறிச்சு பறிச்சு எடுத்து. ஏய் எங்கே போகிற நீ? வேல்முருகன் அண்ணா வாங்கண்ணா. வணக்கம் வணக்கம் அண்ணா. யாருங்கண்ணா பஞ்சாப்காரங்க யாருமே இங்கே இல்லையே. எங்களை பார்த்தா உங்களுக்கு பஞ்சாப்காரர் மாதிரி இருக்கா? தலையில் தலப்பாவா? பஞ்சாப்காரங்க மாதிரி இருக்கீங்க, சூப்பர். இல்லைங்க அண்ணா, தலை கொஞ்சம் வெயிட் அதிகமாக வைக்கிறதுனால தலைக்கு துணி கட்டியிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. Like done. Thank you, thank you so much Anna. Velmurugan Anna thank you. நீங்கள் நம்ம லைவுக்கு வந்ததில் ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி அண்ணா. அந்த சேவலுக்கு இப்போ தான் பொழுது விடிஞ்சது போல கூவுது, இவ்வளோ நேரமாக இல்லைங்க அண்ணா, அது எப்பயுமே கூவிட்டே தான் இருக்கும். இந்தா சொல்லி முடிக்கல. ஒரு சேவல்லாம் ஒரு தடவை கூவும், நிறைய சேவல் இருக்கனால ஒன்று மாற்றி ஒன்று கூவிட்டே இருக்கு. Thank you Anna, thank you so much. நீங்கள் நம்ம லைவுக்கு வந்தது ரொம்ப நன்றி அண்ணா. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இல்லை அண்ணா, இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். சகோ வீட்டில் அனைவரும் நலமா? உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேர்? அண்ணா நம்ம வீட்டில் வீட்டுக்கார், ரெண்டு பசங்க, மாமனார் மாமியார் அனைவரும். நீங்கள் அண்ணா வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லைங்களா அண்ணா? எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணா. வீட்டில் அனைவரும் நலம் அண்ணா.